வணக்கம் மாணவ செல்வங்களே, மாலை முழுவதும் மேத்ஸ் டாப்பிக்கில் நம்ம ஏற்கனவே முப்பத்தி ஐந்து நாள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு முப்பத்தி ஆறாவது நாளுக்கான வீடியோஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு நாம் ஒரு ஐந்து கேள்விகள் நடத்திட்டு அதே மாடலில் உங்களுக்கு ஒரு அஞ்சு கேள்வி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, முந்நூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும். அதுக்கான விடைகளை இப்போ நான் சொல்லிடுறேன். சரியான விடைகளை நீங்கள் அதில் ப்ராக்டிஸ் பண்ணதில் எத்தனை கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நேற்று சொன்னதில் முந்நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். எந்த ஓர் எண்ணின் நிலையையும் அதன் எதிர் எண்ணையும் தீர்மானிக்கும் எண் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். தீர்மானிக்கக்கூடிய எண் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜீரோ. ஏன்னா நேற்று நம்ம நம்பர் லைன் வரைஞ்சி காட்டியிருந்தோம் கரெக்டாக. நடுவில் என்ன இருக்கும் அப்படின்னா ஜீரோ இருக்கும். ரைட் சைடில் ஒன் டூ த்ரீன்னு வரும். லெஃப்ட் சைடில் minus one minus two minus three அப்படின்னு சொல்லி வரும். ஸோ எந்த ஒரு எண்ணோட நிலையும் அதோட எதிர் எண்ணையும் தீர்மானிக்கக்கூடிய எண் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜீரோ அப்படிங்கிறது தான் கரெக்டானது. ஓகேங்களா? அடுத்ததா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. இதில் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பின்வரும் வடிவங்கள் சம பரப்பளவுடையவை எனில் எந்த வடிவம் மிக குறைந்த சுற்றளவை பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்கோம். அதாவது எல்லாத்துக்கும் ஏரியா ஈக்குவல். எப்படி எல்லாத்துக்கும் ஏரியா ஈக்குவல் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா கரெக்டாக அஞ்சு அஞ்சு பாக்ஸ் இருக்குது. அதனால ஏரியா ஈக்குவல். அப்புறமா சுற்றளவுன்னு வரும்போது எதனுடைய சுற்றளவு குறைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுற்றளவு எப்படி பண்றது அப்படின்னா இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. அந்த சைடை ஆட் பண்ணிகிட்டே வரும். அதே மாதிரி பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இங்கே பத்து. இங்கே மொத்தம் பன்னெண்டு கோடு வந்துச்சு, இங்கே பத்து. சரிங்களா? அடுத்ததா இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இதுவும் எவ்வளோ வருது அப்படின்னா பன்னெண்டு வருது. அடுத்ததா இங்கே வருவோம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இதுவும் பன்னெண்டு வருது. அப்போ இதில் பாருங்க, எது குறைவான சுற்றளவு உடையது? ஆப்ஷன் பி தான் குறைவான சுற்றளவு. ஸோ ஆன்சர் செகண்டு தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களாம்மா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. இதில் பாருங்க, இது நம்ம ஏற்கனவே நேற்று நடத்தின அதே சேம் மாடல் தான். அடுத்துள்ள பக்கங்கள் முறையே ஆறு சென்டிமீட்டர் ஐந்து சென்டிமீட்டர் கொண்ட இணைகரத்தின் சுற்றளவு. அப்போ என்ன பண்ணணும்? ஆறையும் அஞ்சையும் கூட்டிக்கலாம். நாலு பக்கம், ரெண்டு பக்கம் ஆறு அஞ்சுனா மற்ற ரெண்டு பக்கமும் அதே தான் இருக்கும். ஆறையும் அஞ்சையும் கூட்டினா பதினொன்று, பதினொன்று ரெண்டாவது பெருக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு. நேற்று நம்ம சொல்லும்போது என்ன ஐடியா சொல்லியிருப்போம்னா, அந்த நாலு பக்கத்தை உங்களுக்கு நான் எழுதியே காட்டியிருப்பேன். ஆறு அஞ்சு அப்படின்னா இங்கேயும் ஆறு அஞ்சு நாலுத்தையும் கூட்டுங்க அப்படின்ட்டு ஒரே ஐடியா தான். ஆறு அஞ்சும் பதினொன்று, ஆறு அஞ்சும் பதினொன்று. ஸோ பதினொன்று ப்ளஸ் பதினொன்று இருபத்தி ரெண்டு. ஸோ இதற்குண்டான சரியான விடை ஆப்ஷன் ஃபோர் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். உங்களுக்கு முதல்ல சொன்ன ரெண்டு கொஸ்டின்ல ஏதாவது கன்ஃபியூஸ் இருந்தால் கூட இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் கரெக்டாகவே ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம என்ன மாடலில் நடத்தணுமோ அதே மாடலில் கொஸ்டின் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. The angle between the diagonals of a rhombus is. Sai சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம். பாருங்க, இது ஒரு ரோம்பஸ். கரெக்டா? நேற்று ரோம்பஸை பற்றி நம்ம கொஸ்டின் நடத்தியிருந்தோம். இதனுடைய மூலை விட்டங்கள் அப்படிங்கிறது தோ இதுதான் இதனுடைய மூலை விட்டங்கள். ரெண்டு ஆப்போசிட் சைட்ஸை ஜாயின் பண்ணக்கூடியது. அந்த மூலை விட்டங்களுக்கு இடைப்பட்ட கோணம் இப்படி இருக்குன்னா இந்த மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள இந்த கோணம் ரெண்டுமே எப்படி பைசெக்ட் பண்ணும் அப்படின்னா நைன்டி டிகிரியில பைசெக்ட் பண்ணும். சரிங்களா? ஸோ தொண்ணூறு டிகிரி செங்கோணம், செங்கோணத்துல ரைட் ஆங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஆன்சர் தொண்ணூறு டிகிரி. அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பது. இது நம்ம நேற்று சொல்லும் போதே சொல்லியிருந்தோம். ஒத்த உறுப்புகளின் இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒத்த உறுப்புகள்னா ரெண்டுத்தோட வேரியபிள்ஸும் ஒரே மாதிரி இருக்கணும். வேரியபிள்ஸ் அப்படின்னா இந்த பினா பி, எக்ஸ்னா எக்ஸ்ன்னு இருக்கணும். ஆனால் இங்கே பி இருக்கு, இங்கே எக்ஸ் இருக்கு. சார் இங்கேயும் ஏழு இருக்கு, இங்கேயும் ஏழு இருக்கு. ஏன்னா நம்பர்ஸ் கிடையாது. அந்த வேரியபிள்ஸ் அந்த லெட்டர்ஸ் என்ன இருக்கோ அதுதான். அப்போ எக்ஸ் இங்கே பி இருக்கு, இங்கே எக்ஸ் இருக்கு, இது ஒத்த உறுப்பு கிடையாது. இங்கே ஆர் இருக்கு, இங்கே எக்ஸ் இருக்கு, ஒத்த உறுப்பு கிடையாது. இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே எக்ஸே இல்லை, ஒத்த உறுப்பு கிடையாது. இங்கேயும் எக்ஸ் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் இருக்கு. அப்போ இதுதான் ஒத்த உறுப்புகள். இங்கிலீஷில் லைக் டேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த முந்நூற்றி ஐம்பதாவது கேள்விக்கான விடை ஆப்ஷன் ஃபோர். சரிங்களாமா? ஸோ இந்த ஐந்து வழக்கமாக சொல்றது மாதிரி தான் இந்த ஐந்து கேள்விகளில் உங்களோடது எத்தனை கரெக்டாக ஆச்சு அப்படிங்கிறத கீழே சொல்லுங்க. நேற்றுக்கு ஒரு சிலர்லாம் நேற்றுக்கு அஞ்சு கேள்விக்கான ஆன்சர் சொல்லும்போது எனக்கு அஞ்சுமே கரெக்டாக இருந்தது சார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க. சிலரெல்லாம் அஞ்சுக்கு நாலு கரெக்டாக இருந்தது, பரவாயில்ல, வெரி குட். சப்போஸ் ஒன்று தான் ரெண்டு தான் கரெக்டாக இருக்கனால அதுக்காக கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நம்ம நடத்த போகிற ஐந்து கேள்விகள் நல்லா கவனிங்க. அதே மாடலில் தான் நம்ம அடுத்த அஞ்சு கேள்விகள் கொடுத்துருப்போம். சப்போஸ் அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா திரும்ப ஒரு வாட்டி அந்த முன்னாடி சொன்ன அஞ்சு கேள்வி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். நீங்கள் அந்த அஞ்சு கேள்விக்குமே ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். சரிங்களாம்மா? சரி, ஓகே, வாங்க இன்னைக்கான பத்து கேள்விகளை பார்க்கலாம். சேட் டாபிக்ல நம்ம பார்க்க போகிற ஆறாவது நாளுக்கான கொஷின் இது. ஏற்கனவே நேற்றுக்கு வரையும் நம்ம சேட் டாபிக்ல இருந்து ஐம்பது கேள்விகள் முடிச்சிருக்கோம். கரெக்டா? இப்போ பாருங்க, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி. ஏ மற்றும் பியின் கூடுதலின் ஐந்து மடங்கு எனும் வாய்மொழி கூற்றுக்கு பொருத்தமான இயற்கணித கோவை. An algebraic expressions which is equivalent to the verbal statement five times the sum of A and B. இந்த வார்த்தை நமக்கு முக்கியமானது. ஏ மற்றும் பியின் கூடுதலின் ஐந்து மடங்கு. இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய சில வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூடுதல், கூடுதல் அதாவது இங்கிலீஷில் சொல்லும்போது சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூடுதல் அப்படின்னா ப்ளஸ். சரியா? அடுத்ததா வித்தியாசம், டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா மைனஸ். கூடுதல்னா ப்ளஸ்ஸு, டிஃபரன்ஸ் வித்தியாசம் அப்படின்னா மைனஸ். அடுத்ததா மடங்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா பெருக்கல்னு அர்த்தம். மடங்குனா என்ன அர்த்தம்? பெருக்கல். வகுத்தலுக்கு அவங்க சாதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா வகுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. மடங்கு அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா மல்டிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மல்டிபிள் ஆஃப் இல்லைன்னா டைம்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. வகுத்தலுக்கு டிவைடட் பை அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா வகுத்தல். அது உங்களுக்கு பெருசாக குழப்பம் இருக்காது. நீங்கள் இதில் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த மல்டிபிள் இல்லை டைம்ஸ் அப்படிங்கிற வார்த்தை மடங்கு அப்படின்னு வருதுன்னா பெருக்கல்னு அர்த்தம். இப்போ இங்கே கவனிங்க, இதை வச்சு தான் பார்க்க போகிறோம். ஏ மற்றும் பியின் கூடுதலின் the sum of A and B. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? சம். கூடுதல்னா என்ன சொல்லியிருக்கோம்? ப்ளஸ். அப்போ ஏவுக்கும் பிக்கும் கூடுதல். ஸோ ஏ பிளஸ் பி இது ஃபர்ஸ்ட். அதோட எத்தனை மடங்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐந்து மடங்கு, அதாவது ஃபைவ் டைம்ஸ். அப்போ மடங்குன்னா என்ன சொன்னோம்? பெருக்கல். அப்போ ஏ பிளஸ் பி இது ரெண்டுத்துக்கு சேர்த்து அப்படிங்கிறதால பிராக்கெட் போடுறோம், இன்ட்டு ஃபைவ். அப்போ A plus B into five. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா ஃபைவ் இன்ட்டு ஏ பிளஸ் பின்னு எழுதலாம். எப்பவுமே நம்பர் இருக்குன்னா அந்த நம்பரை முன்னாடி எழுதிடுவாங்க. இந்த இன்ட்டு இருக்கு, பிராக்கெட் வருதுன்னா இன்ட்டு போலனோட பிரச்சனை இல்லை. அப்போ இதுக்கான விடை என்ன அப்படின்னா five into A plus B அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. எங்க இருக்குன்னு பாருங்க, தோ ஆப்ஷன் த்ரீ தான் இதுக்கு சரியானது. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஏ பிளஸ் பியோட ஃபைவ் டைம்ஸ் அப்படின்னும் போது ஃபைவ் ஏ பிளஸ் பின்னு போட்டுருவோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா நான் மீதி மூணு ஆப்ஷனுக்குமே அவங்க கொஸ்டின் எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்றேன் பாருங்க. ஃபைவ் ஏ பிளஸ் பி அப்படின்னா ஏயின் ஐந்து மடங்குடன் பிஐ கூட்ட அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது the sum of B and five times of A அப்படி சொன்னாங்கன்னா இது. இங்க என்ன அர்த்தம்? நார்மலா the sum of five comma A and B, ஐந்து மற்றும் ஏ மற்றும் பியின் கூடுதல் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது. இங்க என்ன அர்த்தம்? ஏபியின் பெருக்கற்பாலுடன் ஐந்தை கூட்ட, the multiple of AB, இல்லை எப்படி சொல்லுவாங்க, the sum of five and multiple of A B அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சரிங்களா? ஏபியின் பெருக்கற்பாலுடன் ஐந்தை கூட்ட அப்படின்னா தான் இது. ஸோ இங்கே நமக்கு கேட்டிருக்கிறது அவங்க என்னன்னா ஏ பிளஸ் பியோட கூடுதலோட ஐந்தை பெருக்கணும் அப்படின்னு சொன்னதால நம்ம இப்படி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. When two ratios A is to B and C is to D are equal, then we say that the ratio are in. இரண்டு விகிதங்களான A is to B மற்றும் C is to D ஆகியவை சமமாக இருந்தால் அவற்றை டேஷில் உள்ளன என குறிப்பிடலாம். அதாவது ரெண்டு உறுப்புகள் A is to பியும் C is to டியும் சமமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி சமமாக இருக்குன்னா இது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தமிழ்ல விகித சமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், இங்கிலீஷ்ல ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் த்ரீ விகித சமம், ப்ரொபோர்ஷன் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இப்போ இதை யூஸ் பண்ணி வேற என்னெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம்னா இங்கே டைரக்டாக ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. வேற எப்படியெல்லாம் இதில் கேள்வி கேட்பாங்கன்னா இப்போ ரெண்டு விகித சமத்தில் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் மல்டிப்ளை பண்ணால் வரக்கூடிய ஆன்சரும் நடுவில் இருக்கிற ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணால் வரக்கூடிய ஆன்சரும் சேமாக இருக்கும். நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஸ்டின் கொடுக்கும்போது இந்த ஐடியாவை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், two is to three, four is to six இப்படி இருக்குன்னா இது விகித சமத்தில் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணும். ஈராறு பன்னெண்டு, நடுவில் இருக்கிற ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணும், முன்னாங்கு பன்னெண்டு. இப்படி ரெண்டும் ஈக்குவலாக வருதுன்னா இது விகித சமத்தில் இருக்குது, இது ஒரு ப்ரொபோர்ஷன் அப்படின்னு அர்த்தம். ஈக்குவலாக வரலன்னா உதாரணத்துக்கு two is to three equal to four is to five இப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஈரஞ்சு பத்து, முன்னாங்கு பன்னெண்டு, ரெண்டும் ஈக்குவலாக வரல. அப்போ இது என்ன கிடையாது அப்படின்னா விகித சமத்தில் இல்லை அப்படின்னு அர்த்தம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாடலில் அவங்க ஏற்கனவே என்எம்எஸ்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க முன்னாடி எக்ஸாமில். நாம இன்னைக்கு கொடுக்கும் போதும் இந்த மாடலில் ஒரு கொஸ்டின் கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதுதான் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. The decimal representation of eighty nine centimetre in metre is, அதாவது எண்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் என்பதன் மீட்டர் மற்றும் தசம வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். நம்ம நேற்றுக்கு சொல்லும்போது கூட சொல்லியிருந்தோம், ஒரு மீட்டர் அப்படிங்கிறது இந்த சயின்ஸில் சொல்லும்போது இதை நம்ம சொல்லியிருக்கோம் கரெக்டாக. ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர். அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா எண்பத்தொம்போது சென்டிமீட்டர். அப்போது எண்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் அப்படிங்கிறது சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றுறோம் அப்படின்னா நூறால் வகுக்கணும். மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுறோம், மீட்டர்லேருந்து சென்டிமீட்டராக கன்வெர்ட் பண்ணுறோன்னா மல்டிப்ளை பை ஹண்ட்ரட். சப்போஸ் சென்டிமீட்டர்லேருந்து மீட்டராக கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா டிவைடட் பை ஹண்ட்ரட். அப்போ இந்த எண்பத்தொம்போது சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றுறோன்னும் போது ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணணும். ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ரெண்டு டிஜிட் பாயிண்ட்டை முன்னாடி வைக்கிறது. இப்போ பாயிண்ட் கடைசியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ எங்கேயுமே பாயிண்ட் இல்லைன்னா லாஸ்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்று ரெண்டு, ரெண்டு டிஜிட் முன்னாடி. ஸோ பாயிண்ட் எயிட் நைன். வெறுமனே பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்க மாட்டாங்க, அதனால முன்னாடி என்ன சேர்த்துக்கிறோம் அப்படின்னா ஜீரோ சேர்த்துக்கிறோம். So answer zero point eight nine, option one. புரியுதா? மீட்டர்லேருந்து சென்டிமீட்டராக மாற்றணும்னா ரெண்டு நம்பர் முன்னாடி தள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு செவன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் இப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா இதை மீட்டராக மாற்றுறீங்கன்னா zero point seven five. One eighty seven centimetre இப்படி கொடுக்குறாங்கன்னா ரெண்டு பாயிண்ட் முன்னாடி தள்ளினீங்கன்னா one point eight seven centimetre. அவ்வளோதான் விஷயமே. ஸோ சென்டிமீட்டர்லேருந்து மீட்டராக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டு டிஜிட் பாயிண்ட்டை முன்னாடி தள்ளணும். சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு. The place value of two in one nought three point zero nine two is. One nought three point zero nine two என்பதில் இரண்டின் இடமதிப்பு. இதில் பாருங்க, பிளேஸ் வேல்யூ. இது நம்ம ஏற்கனவே சிக்ஸ்த்தில் படித்தது, செவன்த்தில் படித்தது தான். செவன்த்தில் படிச்சிருப்போம். சிக்ஸ்த் சிக்ஸ்த்தில் படிச்சது என்ன பண்ணியிருப்போம்னா ஒன்று பத்து நூறு மட்டும் படிச்சிருப்போம். டெசிமலில் வர்றது நம்ம செவன்த்தில் படிச்சிருப்போம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு டெசிமல் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு இப்படி எழுதி காட்டினேன், பாயிண்ட் வந்து இங்கே நடுவில் இருக்குது எப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்டுக்கு இந்த பக்கம் வர்றத ஒன்றுகள் ஒன்ஸ், பத்துகள் டென்ஸ், நூறுகள் ஹண்ட்ரட்ஸ், ஆயிரங்கள் தௌசண்ட்ஸ் அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம், ones tens hundred thousand ten thousand போயிட்டே இருக்கும். சரியா? அதுவே ரைட் சைடில் வருதுன்னா லெஃப்ட் சைடில் வர்றது பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது யூனிட் பிளேஸ், இது ஒன்று, இது பத்து, இது நூறு, ஒன்று பத்து நூறு, கரெக்டாக? Ones tens hundreds.
ரைட் சைடில் வரும்போது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒன்று கிடையாது, பத்துல இருந்து தான் தொடங்கும். அது கூட தமிழில் எப்படி வரும்னா பத்தில் ஒன்று. புள்ளிக்கு அடுத்ததாக ரைட் சைடில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நம்பர் பத்தில் ஒன்று. இங்கிலீஷில் சொல்லும்போது என்ன வரும் அப்படின்னா டென்ஸ்ன்னு வரும். டிஇஎன் டிஹெச்எஸ் டென்ஸு. இதுக்கு அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா நூறில் ஒன்று. தமிழ்ல என்னது? நூறில் ஒன்று. இங்கிலீஷில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்ஸ் அப்படின்னு வரும். இதோ இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க, ஹண்ட்ரட்ஸ். இது பல் புள்ளிக்கு அப்புறம் பாயிண்ட்டுக்கு அப்புறம் அடுத்ததாக வரக்கூடியது டென்ஸ், பற்றில் பத்தில் ஒன்று. ரெண்டாவதாக வரக்கூடியது ஹண்ட்ரட்ஸ், நூறில் ஒன்று. மூணாவதாக வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தில் ஒன்று, தோ தௌசண்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல அவங்க எதுக்கு கேட்குறாங்கன்னா ரெண்டுங்கிற நம்பருக்கு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, ரெண்டுங்கிற நம்பர் தோ இருக்கு. புள்ளிக்கு அப்புறம் பாயிண்ட்டுக்கு அப்புறம் முதல்ல வர்றது பத்தில் ஒன்று. ஏன்னா இங்கே ஒன்றில் ஒன்று கிடையாது, டைரெக்டாக பத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். பாயிண்ட்டுக்கு அப்புறம் பத்தில் ஒன்று, இது நூறில் ஒன்று, இது ஆயிரத்தில் ஒன்று. அப்போ ஆயிரத்தில் ஒன்றுன்ற ஆப்ஷன் எங்க இருக்கு? தோ செகண்டா இருக்கு பாருங்க. சரியா, புரியுதுங்களாம்மா? இது டென்ஸு, ஹண்ட்ரட்ஸு, தௌசண்ட்ஸ், டிஹெச்னு சேர்ந்து வரும். ஓகேவா? அப்போ ஆன்சர் தௌசண்ட்ஸ், ஆப்ஷன் டூ. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மாதிரி பாயிண்ட் கொடுத்து அவங்க பிளேஸ் வேல்யூ கேட்குறாங்கன்னா நீங்கள் சம்மெல்லாம் எதுவுமே போட வேண்டாம். பெரும்பாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பாயிண்ட் ரைட் சைடில் இருக்கிறது தான் கேட்குறாங்க. அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா இதோ இந்த பாக்ஸ் சொல்லியிருக்கோம் பாருங்க, இதை எழுதி வச்சுக்கோங்க. தமிழ் மீடியத்தில் இருக்கணும் தமிழில், இங்கிலீஷ் மீடியம் இருக்கணும் இங்கிலீஷில் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் இதுக்கு ஈஸியாக ஆன்சர் சொல்ல முடியும். சரிங்களா? அடுத்ததான் கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. If the diameter of a circle is D then its circumference is. இதுவும் நம்ம செவன்த் புக்கில் இருக்கக்கூடிய நேரடியான கேள்வி தான் நமக்கு இங்கேயும் என்எம்எஸ்ல கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு சர்க்கிளோட டயாமீட்டர் கொடுத்துட்டாங்க. டயாமீட்டர் என்ன சொல்லுவோம்? டி. நமக்கு ஏற்கனவே ஃபார்முலா தெரியும் சர்க்கிளுடைய சர்க்கம்ஃபரன்ஸுக்கு. சர்க்கம்ஃபரன்ஸ் சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் ஏ சர்க்கிளுக்கு ரெண்டு ஃபார்முலா இருக்கு. ரேடியஸ் தெரிஞ்சா formula two pi r, suppose diameter தெரிஞ்சா ஃபார்முலா பை டி. ஏன் அப்படின்னா டயாமீட்டர் அப்படிங்கிறது ரெண்டு ரேடியஸ் சேர்ந்தது தான் diameter, D equal to two ஆர்ன்ட்டு. அப்போ இந்த டூ ஆரை சேர்த்து நம்ம என்னென்னு எழுதிடுவோம்னா டின்னு எழுதிடுவோம். ஸோ சர்க்கம்ஃபரன்ஸுக்கான ஃபார்முலா பை டின்னு சொல்லலாம், சர்க்கம்ஃபரன்ஸுக்கு இன்னொரு ஃபார்முலா டூ பை ஆர்னு சொல்லலாம். இங்கே அவங்க என்ன கொடுத்துட்டாங்க? டயாமீட்டர் கொடுத்துட்டாங்க. அப்போ டயாமீட்டர் கொடுத்தாங்கன்னா ஒன்று சர்க்கம்ஃபரன்ஸுக்கு இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிருக்கணும், இல்லைனா இந்த ஃபார்முலா. டயாமீட்டர் தான் தெரியும் அப்படிங்கிறதால நம்ம எதையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா பை டி அப்படிங்கிறதையே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, பை டி. இங்கே அவங்க டூ பை ஆர் கொடுத்துருக்காங்களே சார், இதுவும் வட்டத்தோட சுற்றளவுக்கான ஃபார்முலா தானே அப்படின்னா சர்க்கம்ஃபரன்ஸ் தானேனா கரெக்டு தான். ஆனால் அவங்க எதை மீன் பண்ணி கேட்டிருக்காங்க? விட்டம், டயாமீட்டரை மீன் பண்ணி கேட்டிருக்கிறதால நம்ம இதை தான் எழுதணும். ஜென்ரலாக அவங்க வட்டத்தின் சுற்றளவு சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் ஏ சர்க்கிள்னு கேட்குறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் டூ பை ஆரை சொல்லலாம், தப்பில்லை. இங்கே அவங்க டயாமீட்டர் தான் டின்னு லெட்டராக சொல்லியிருக்காங்க.
ஆனால் ரேடியஸை பற்றி எதுவும் சொல்லலை, அதனால இந்த இடத்துல நம்ம இதை சூஸ் பண்ண முடியாது. ஆனால் ஜென்ரலாக இது சர்க்கம்ஃபரன்ஸுக்கான ஃபார்முலா தான். ஓகேவா? இங்கே டயாமீட்டர் கொடுத்துருக்கிறதால இதோட ஃபார்முலா பை டி. சரிங்களா? இங்கே நான் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு கூடுதலாக சொல்லிடலாம். சர்க்கிளுடைய சர்க்கம்ஃபரன்ஸுக்கு ரெண்டு ஃபார்முலா சொல்லிட்டோம். சரி, ஒருவேளை சர்க்கிளோட ஏரியாவுக்கு ஃபார்முலா கேட்டாங்கன்னா area of the circle, sir வட்டத்தினுடைய பரப்பளவுக்கு pi r square square units அப்படிங்கிறது தான். A equal to pi r square. ஒருவேளை இந்த கொஸ்டினை கேட்கும்போது அவங்க சில நேரம் இப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வட்டத்தினுடைய ஆரம் ஈக்குவல் டு எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆரம் வந்து எக்ஸ்ன்னா அப்போ ஏரியா என்ன கிடைக்கும்னு கேட்டாங்கன்னா என்ன எழுதலாம்? ஏ ஈக்குவல் டு பை, ஆருக்கு பதில் எக்ஸுங்கிறதால பை எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதலாம். எந்த லெட்டர் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து நம்ம அந்த ஃபார்முலாவை மாற்றிக்கலாம். ஸோ ஜென்ரலாக தெரிஞ்சுக்கணும்னா சர்க்கிளுடைய சர்க்கம்ஃபரன்ஸுக்கு ஃபார்முலா டூ பை ஆர், ஏரியாவுக்கான formula pi r square. Seventh புக்கில் அவங்க சர்க்கம்ஃபரன்ஸுக்கு வரும்போது நம்ம பின்னாடி பெரிய கிளாஸில் எல்லாத்தையுமே இதான் யூஸ் பண்ணுவோம். டயாமீட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக அங்கே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பை டின்னு கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த ஃபார்முலாவையும் சேர்ந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களாமா? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் இன்னைக்கு முப்பத்தி ஆறாவது நாளுக்கான மே என்எம்எஸ்ல கேட்கக்கூடிய சேட்டில் ஒரு ஐந்து கேள்விகள் பார்த்துருந்தோம். இப்போ நான் உங்களுக்கு என்னென்னலாம் பார்த்தேனோ சொல்லி தந்தேனோ அதே மாடலில் இப்போ கீழே ஒரு ஐந்து கேள்விகள் கேட்குறேன். இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களோட நோட்லையும் எழுதி வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள், முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, எண்ணிலிருந்து ஆறை கழிக்க எட்டு கிடைக்கிறது என்பதை குறிக்கும் கூற்று. எண்ணிலிருந்து ஆறை கழிக்க எட்டு கிடைக்கிறது. சரிங்களா? எண்ணிலிருந்து ஆறை கழிக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எது கீழே இருக்குன்னு பாருங்க. சிக்ஸ் லெஸ் டு என், என்னை விட சிக்ஸ், எண்ணிலிருந்து சிக்ஸை மைனஸ் பண்ணுறோம், கிவ்ஸ் எயிட், எயிட்டை தருதுன்னா அதுக்கான ஸ்டேட்மெண்ட் என்ன வரும்னு கேட்டிருக்கோம். அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, பின்வரும் விகிதங்களில் எது விகித சமம் ஆகும்? இப்போ சொன்னோம் இல்லையா, விகித சமம் ப்ரொபோஷனல் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா. Which of the following ratios are in proportion, எது வந்து ப்ரொபோஷனில் இருக்குன்னு கேட்டிருக்கோம். அதுக்கு நம்ம ஒரு கண்டிஷன் சொன்னோம் பாருங்க, ப்ரொபோஷனில் இருக்கணும்னா எந்த ரெண்டுத்தை மல்டிப்ளை பண்ணால் ஈக்குவலாக வரணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. நீங்கள் அதை வச்சு செக் பண்ணி பாருங்க, இதில் எது அப்படி ஈக்குவலாக வருதோ அதுதான் ஆன்சர். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் என்பதன் மீட்டர் மற்றும் தசம வடிவம். சேம் ப்ரொசீஜரில் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன், அதை பேஸ் பண்ணி இந்த கொஷினை யோசிங்க. சரிங்களா? அடுத்ததான் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஐந்து புள்ளி ஜீரோ ஏழு மூணு என்ற எண்ணில் மூன்றின் இடமதிப்பு. இதையும் பார்த்தோம் இல்லையா, the place value of the three in eighty five point zero seven three. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம அதுதான் அந்த நாலாவது கொஸ்டின் சொல்லும்போது அவ்வளோ விளக்கம் சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அதை இன்னொரு வாட்டி பார்த்துட்டு கூட இதை பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஈஸியாக சொல்லிடலாம். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும். ஓகேவா? கேள்வி எண் முந்நூற்றி அறுபது, area of a circle of radius n units is. ஆரம் என் அலகுகள் உடைய ஒரு வட்டத்தின் பரப்பளவு. இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் என்ன பண்ணேன்னா வட்டத்தினுடைய பரப்பளவு சொல்லிட்டு ஆரத்தை மாற்றி கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ அதை பேஸ் பண்ணி இதை யோசிங்க. ஸோ இதோட நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாவது நாளுக்கான வினாக்கள் முடியுது. மொத்தமாக எவ்வளோ கேள்விகள் ஆயிருக்கு அப்படின்னா முந்நூற்றி அறுபது கேள்விகள். ஏற்கனவே ஒரு முந்நூறு கேள்விகள் நம்ம எதில் சொல்லியிருக்கோம் அப்படின்னா மேட் டாபிக்ல சொல்லியிருக்கோம். சரியா? இப்போ இதோட பார்த்தீங்கன்னா அறுபது கேள்விகள் சேட்டில் கேட்கக்கூடிய மேத்ஸை முடிச்சிருக்கோம். இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சயின்ஸுக்கும் ஒரு பத்து பத்து கேள்விகள் வச்சு போட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக சேட்டில் கேட்கக்கூடிய சயின்ஸ் டாபிக்ல இருந்து பத்து பத்து கொஸ்டின் கொடுத்து அதில் நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுறது மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு கொஸ்டின் நான் கொடுத்துட்ருக்கேன். அதெல்லாமும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சேட்டில் கூட உங்களால் ஈஸியாக அடிச்சிட முடியும். சரிங்களாம்மா? ஓகே, நாளைக்கு கொஸ்டின்ஸோட நாளைக்கு பார்க்கலாம். Thank you.